நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். நம்ம வந்து இன்றைக்கி என்ன செய்யறோம், நாவல் பழத்தில் வந்து ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். நான் சொல்லியிருந்தேன்ல மாஸ்டர் ஷெஃப்பில் நான் என்னென்ன செஞ்சேனோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். ஸோ இந்த வாரத்துலேருந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணியாச்சுப்பா. நாவல் பழம் ஐஸ்கிரீம், அதுவும் பாட் ஐஸ்கிரீம் நான் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேழ்வரகு மாவு, நாவல் பழம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, சர்க்கரை, அதுக்கப்புறம் காய்ச்சின பால். அவ்வளோதான்ப்பா நமக்கு இதுக்கு தேவையான பொருள். இப்போ இதே மாதிரி நான் செஞ்சு இந்த மாதிரி தான் வந்தது. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு அரை லிட்ரு பாலை நல்லா திக்காக காய்ச்சி எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவில் வந்து நம்ம கேழ்வரகு மாவு எடுத்து அதில் பால் புழிஞ்சு நம்ம வந்து இப்போ இந்த ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். வாங்க, அதை எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் சொன்னால அரை லிட்ரு பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சினா தயவுசெய்து தண்ணி ஊற்றிடாதீங்க. அதனால் அரை லிட்ரு பால் வந்து நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுங்க, ஏன்னா ஆறணும் அதுதான். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஐஸ்கிரீம் தேவையானதுக்கு வந்து நம்ம கேழ்வரகு மாவு எடுத்தோம். அந்த கேழ்வரகு மாவு வந்து தண்ணி ஊற்றி பால் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பால் ஆறணும், அது வெயிட் பண்ணுங்க, பால் ஆறணும். அதனால தான் சொல்கிறேன், பால் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வாணலில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கேழ்வரகு மாவில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பால் புழிஞ்சு எடுக்க போகிறோம். அந்த பால் வந்து தண்ணியாக தான்ப்பா இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஐஸ்கிரீம் ரொம்ப நல்லா வரும். அந்த பால் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ வந்து ஐஸ்கிரீமுக்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேழ்வரகு பால் எடுத்துட்டோம். இந்த பால் வேகுது. நம்ம வந்து லிக்விட் குளுக்கோஸ்பா எல்லா பேக்கரி ஐட்டம்ஸ்லேயும் கிடைக்கிது நமக்கு. அந்த பேக்கரிக்குள்ளே போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு லிக்விட் குளுக்கோஸ் தருவாங்க. எந்த குழிக்கரண்டியில் நீங்கள் வந்து கேழ்வரகு மாவு கரைச்சி தண்ணி எடுத்தீங்களோ அதே குழிக்கரண்டியில் 3 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கங்க. ஒரு குழிக்கரண்டி வந்து லிக்விட் குளுக்கோஸ் எடுத்துக்கங்க. நான் பாண்டிச்சேரி ஃபுல்லாக தேடிட்டேன், கோர் கம் கிடைக்கவே இல்லை. உங்களுக்கு பாம்பேயில் கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் அப்படி இல்லைன்னு சென்னையில் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன், அதனால் வாங்கிக்கோங்க. 3 அளவுக்கு வந்து நான் சர்க்கரை, லிக்விட் குளுக்கோஸ் வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன்ப்பா. நீங்கள் வந்து அந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடு வந்து குழிக்கரண்டி கணக்கே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அளவு இருந்துச்சுன்னா நீங்கள் அளவுக்கு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் நீங்கள் அளந்துக்குங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்மளுடைய இந்த இது வந்து ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப பழைய காலத்து முறையில் நான் வீட்டில் ஆல்ரெடி ஏற்கனவே செஞ்சது தான். அதை வந்து நான் மாஸ்டர் ஷெஃப்பில் செஞ்சு காமிச்சேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க. இப்போயும் நான் சொல்கிறேன்ப்பா, நான் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் சொல்லி கொடுத்துறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்களேன். ஏன்னா ஒரு டிஷ்ஷு வந்து 500 600 செலவு பண்ணுற இதில் வந்து நமக்கு எல்லாமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நான் செஞ்சு காமிக்கிறேன். அடுத்தது வந்து நாவப்பழத்தில் இன்னும் வந்து இது வரைக்கும் யாருமே யோசித்து கூட இருக்க மாட்டீங்க. அந்த டிஷ்ஷும் அடுத்தது வருது. இப்போ வந்து நம்ம இது வந்து எவ்வளோ அளவுக்கு வேகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நல்லா கூழ் பகுதிக்கு வரணும்ப்பா. அந்த மாதிரி வரும்போது ஒரு சிட்டிகை உப்பு போட்டே நீங்கள் வந்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து உப்பும் கல் உப்பு போட்டு கூட நம்ம கரைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது நல்லா திக்காக அந்த மாதிரி நல்லா இது மாதிரி ஸ்மூத்தாக வரும் பாருங்கள், மழை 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 மழைன்னு இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாவல் பழத்தை வந்து ஏற்கனவே நம்ம வந்து தட்டில் சீவி கூட வச்சுருக்கலாம். நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து இப்போ உங்களை எதற்கு சீவிட்டு இருக்கேன். ஆனால் நான் செய்யும்போது நான் வந்து ஒரு கிண்ணத்தில் சீவி வச்சுக்குவேன். அந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி சீவி வச்சுக்கோங்க. லைட்டாக அதை கையால் நசுக்குனாவே வந்துரும்ப்பா. ஆனால் நீங்கள் வந்து சீவி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறி அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஐஸ்கிரீம் வந்து எப்படி சொல்கிறதுன்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும்ப்பா, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? அப்புறம் உங்களுக்கு வந்து அக்ரஹாரத்தோடைய தேநீர் பொடி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். ஆனால் அது ரெடி ஆன உடனே நிறைய ஆர்டர் வந்துகிட்டே இருக்கிறதுனால அது ஸ்டாக் இருக்க மாட்டுது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டக்குன்னு எனக்கு ஆர்டர் போடுங்க. அந்த அக்ரஹாரத்தோட தேநீர் பொடி வந்து குடிச்சு பார்க்குறவங்களுக்கு தான் அதோட சுவை நல்லா தெரியும். இப்போ நம்ம வந்து இந்த நாவப்பழத்தை வந்து நம்ம நல்லா சீவிட்டோம். சீவி எடுத்ததை வந்து அந்த விதையை வந்து எப்பயும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது வந்து நம்ம பொடி பண்ணி இப்போ வந்து ஆவாரம் பூ தேநீர் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுத்தது ஆவாரம் பூ பொடி பண்ண போகிறோம். அப்போ வந்து இந்த நாவல் கொட்டையை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா, அதையும் நம்ம அதிலே போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு போடலாம், பாதாம் போடலாம், வால்நட் போடலாம், பிஸ்தா போடலாம், எது வேணாலும் போடலாம்ப்பா. அந்த மாதிரி நம்ம போட்டு இந்த சூடோடு சூடு இது வேகும்போது அதுவும் வெந்துடும். நம்ம வந்து மிக்சியில் நம்ம அரைக்கும்போது ஒரு நல்ல சுவையை கொடுக்கும். அதனால தான் இதெல்லாம் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ முடிஞ்சால் ஒரு 4-5 காஞ்ச திராட்சையை கூட நம்ம வந்து கட் பண்ணி நம்ம பாட்டில் ஊற்றும் போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இதை செஞ்சு முடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இது ஆறணும்ப்பா. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை சில்வர் பாயில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வந்து 4 மணி நேரம் வைங்க. ஒரு சிட்டிகை உப்பு சொன்னோம் இல்லையா, ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குங்க. இப்போ வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இது வந்து நல்லா ஆறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த ஐஸ்கிரீம் வந்து சீக்கிரமாக நமக்கு செட் ஆகும். இது வந்து நான் மாஸ்டர் ஷெஃப்பில் செய்யும்போது எங்களுக்கு வந்து அது சீக்கிரமாக செட் ஆகிற ice cream mould ice cream machine கொடுத்தாங்கப்பா. அது நல்லா சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட வந்து கோர்கம் கிடச்சதுன்னா நீங்கள் தயவுசெய்து வாங்கிக்கினீங்கன்னா உங்கள் ஐஸ்கிரீம் ரொம்ப டேஸ்ட்டாக இன்னும் நல்லாயிருக்கும்.
எனக்கு கிடைக்கல பாண்டிச்சேரியில், உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்மளுடைய ஐஸ்கிரீம் நல்லா பக்குவத்தில் வந்துச்சு. இந்த டைம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுத்து வச்சுக்கிற லிக்விட் குளுக்கோஸ் வந்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணணும்ப்பா. லிக்விட் குளுக்கோஸ் நீங்கள் வாங்கின்னு வந்து நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு டைட்டாக மூடி நீங்கள் வந்து வெளியிலையும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். எப்படி வச்சாலும் அது அப்படியே இருந்த மாதிரியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து நம்ம சர்க்கரை போடுறோம். ஏன்னா நான் அந்த குழிக்கரண்டியில் தான் நான் வந்து மாவு எடுத்தேன். அதனால தான் உங்களுக்கு 2 2.5 குழிக்கரண்டி நீங்கள் வந்து அந்த குழிக்கரண்டியிலே போட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும், சுவை நல்லாயிருக்கும், இனிப்பு நல்லாயிருக்கும். அதனால தான் ஒரு குழிக்கரண்டி நான் உங்களுக்கு அளவு காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி போட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நீங்கள் கேட்கலாம், கவிதா வெள்ளை சர்க்கரை தான் போடணுமா அப்படின்னு. இல்லைப்பா, நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை போடலாம். அதுக்கப்புறமா வந்து பனை வெல்லம் போட்டு செய்கிறது அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும்ப்பா. நான் வந்து இந்த ஒரே டிஷ்ஷை நீங்கள் எத்தனை வெரைட்டிஸ் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு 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 வாட்டி ஒரு ஒரு விதத்தில் செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். பார்க்குறதுக்கும் சரி, சாப்பிட்றதுக்கும் சரி. நம்ம இதெல்லாம் வந்து சின்ன வயசில் நம்ம உப்பு போட்டு சாப்பிட்ருப்போம், உப்பு காரம் போட்டு. இப்போ இதை ஐஸ்கிரீமாக நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ நம்மளுது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே நாட்டு நாவப்பழம் கிடைக்கும் பாருங்கள். விதை ரொம்ப சின்னதாக, பழமும் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இதில் வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ட்ரைன் பண்ணக்குள்ளே நான் வந்து அதில் தான் செஞ்சு வீட்டில் எல்லாேருக்கும் கொட்டாங்குச்சியில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தேன். ஆனால் அது பாயாசம் மாதிரி இருந்ததுன்னு எல்லோரும் குடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து லிக்விடு குளுக்கோஸ் போட்டு கோர்கம்புலாம் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி கிடச்சிடுதுப்பா. இப்போ நம்மளுடைய லிக்விட் குளுக்கோஸ் இப்படி தான் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக நம்ம கையில் ஈரம் பட்டு ஈரத்தை ஈரமாக ஆக்கிட்டு நீங்கள் வந்து எடுத்து போட்டிங்கன்னா நம்மளோட லிக்விட் குளுக்கோஸ் வந்து அப்படியே இது கண்ணாடி பதத்தில் வந்து விழுது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ இது இல்லாமல் நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் செய்யலாமா கவிதான்னு கேட்டால் செய்யலாம்ப்பா. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சு, இதை போடக்குள்ளே கொஞ்சம் சாஃப்டாக மழை மழைன்னு வந்தது. அதனால் நீங்கள் வந்து அதையும் போட்டு யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட கோர்கம் கிடச்சதுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஐஸ்கிரீம். அப்படியே கொஞ்சம் சீக்கிரமாக திக்காகிடுதுப்பா அது போட்டால். நான் பாம்பேயில் இருக்கும்போது எனக்கு வந்து மாஸ்டர் ஷெஃப்பில் கொடுத்தாங்க, நம்ம ஊரில் கிடைக்கல, அவ்வளோதான். ஸோ நம்ம ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ஆற வச்சிடலாம் நம்ம. இதில் வந்து நம்ம இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், பால் வந்து சேர்க்கறதுக்கு பதில் பால் பவுட்ரு மிக்ஸ் பண்ணி சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்வீட் இல்லாத பால்கோவா இருக்குல்ல, அதுவும் மிக்ஸ் பண்ணி நம்ம செய்யலாம். நிறைய வெரைட்டிஸாக வெரைட்டிஸாக நம்ம செஞ்சு பார்க்கலாம். இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற அந்த புளிப்பு சுவை தான் நமக்கு வந்து எந்த ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் இந்த நாவல் பழம் ஐஸ்கிரீமுக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ நம்மளது நல்லா ஆறின பிறகு நம்ம கட்டியாக காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கிற பால் வந்து அரை லிட்ரு பால் 100-150 கிராம் அளவுக்கு தான் நான் காய்ச்சினம்பா. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும்ப்பா. ஏன்னா அப்படியே மேலே ஊற்றணுமா அப்படியே கரண்டி வச்சு கலக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து அதை வந்து சில்வர் பாயில் போட்டு லாக் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் அப்படியே ஏடா கூடமாக செய்யக்கூடாது, ஒரே மாதிரி செய்யுங்க. எல்லா பாலுமே ஊற்றிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா அது ஊறி கொஞ்சம் ஐஸ்கிரீம் நல்லா வர்றதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். நம்ம வந்து பால் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சில்வர் பாயில் போட்டு நான் வந்து 5 மணி நேரம் வச்சுருந்தேன்ப்பா. ஏன்னா இது வந்து சீக்கிரமாக வந்து கட்டியாகாது. ஏன்னா நம்ம கோர்கம் போடலைல்ல, அதனால். இப்போ நான் வந்து 4 மணி நேரம் ஆச்சு, 4.5 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ தம்பிங்களாம் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன், சீக்கிரமாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம இதை வந்து நல்லா கலந்து மிக்சியில் போட போகிறோம். மிக்சியில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு தயவுசெய்து வடிகட்டிடாதீங்க. அரைச்சது அப்படியே வந்து நம்ம பாட்டில் ஊற்றி வைக்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி நம்ம பாட்டில் ஊற்றி வச்சோம்னா நாளைக்கு மறுநாள் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாளைக்கு எடுத்திங்கன்னா கொஞ்சம் எப்படி சாஃப்டாக இருக்கிற ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு மறுநாள் நீங்கள் எடுத்திங்கன்னா தான் வந்து உங்களுக்கு நல்லா கட்டியாகி ஐஸ்கிரீம் எப்படி நம்ம எடுத்து குச்சியில் சாப்பிடுவோமோ அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து பாட் ஐஸ்கிரீம் வந்து செய்யறதுக்குனே வந்து ஒரு 12 பானை வாங்கி வச்சுருக்கேன்ப்பா. அதில் வந்து ஒரு 3-4 பானை எடுத்துட்டேன். ஒரு ஒரு வாட்டியுமே நான் வந்து ஒரு ஒரு ஐஸ்கிரீம் செய்யும் போதும் அதில் என்னென்ன கலக்கிறேன், ஏது செய்கிறேன், என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு ரெசிபி எழுதி வைப்பேன். அந்த மாதிரி தான் இந்த ரெசிபியும் நான் எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நிறையா செய்வேன்ப்பா. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன், அருமையாக இருந்தது. ஓகே, சூப்பர். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.